மாயா அப்படிங்கிற ஒரு இளம் வயது பெண் நாளைக்கு அவளுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாள், அதாவது வேலைக்கு போகிறா. அந்த சந்தோஷத்தோடய அன்றைக்கி நைட்டு வந்து தூங்க போகிறா. ஆனால் அவளுடைய கனவுல அவள் கடந்த காலத்துக்கு போகிறா. அதாவது ராஜாக்கள் வாழ்ந்த காலத்தில் போயிட்டு அங்கே ஒரு இளவரசனை மீட் பண்ணுறா. ரெண்டு பேருக்கு இடையில வந்து காதல் மலர ஆரம்பிக்குது. கண் விழிச்சு பார்த்தா நடந்தது எல்லாமே அவளுக்கு நேற்று நடந்த மாதிரி தோணுது. பொதுவாக கனவுகளை நம்ம காணும்போது கண் முழிச்சு பார்த்தா 90% கனவு வந்து காணாமல் போயிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவளுக்கு நடந்த மொத்த கனவுமே வந்து ஞாபகத்தில் இருக்குது. இதனாலேயே அவளுக்கு ஒரு பயங்கர சந்தோஷமாகுது, சில நேரங்களில் ரொம்ப பயமாகவும் ஆகுது. ஏன்னா இப்படி ஒரு கனவு நம்மளுக்கு வந்துடுச்சேன்னு அந்த கனவு குறித்தான அந்த சிந்தனையிலேயே அவள் வந்து வேலைக்கு போகிறா. வேலைக்கு போய் பார்த்தா தான் தெரியுது, அவள் வேலை செய்ய போகிற கம்பெனியோட CEO தான் தன்னுடைய கனவுல வந்த ராஜகுமாரன் அப்படின்னு அவளுக்கு தெரிய வருது. இப்படி கனவுல நடக்கிற விஷயம்லாம் எதனால இவளுக்கு நேரில் நடக்குது, ஒருவேளை நேரில் நடக்கிற விஷயங்கள்லாம் இவளுக்கு கனவாக வருதா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு விடை சொல்கிற ஒரு புத்தகம் தான் தாமரைச்செல்வி மோகன் அவர்கள் எழுதிய அன்றும் இன்றும் என்றென்றும் நீ அப்படிங்கிற இந்த புத்தகம். புத்தக நேசிக்கும் வாசகம் உங்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் உங்களுக்காக ஒரு நல்ல புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த புத்தகம் தான் தாமரைச்செல்வி மோகன் அவர்கள் எழுதிய அன்றும் என்றும் என்றென்றும் நீ அப்படிங்கிற இந்த புத்தகம். பொதுவாக எனக்கு வந்து லவ் ஸ்டோரி படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதாவது மாடல் லவ் ஸ்டோரி மட்டும் இல்லாமல் இந்த ராஜாக்கள் காலத்தில் அந்த லவ் ஸ்டோரி எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படின்னா நீங்கள் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான் வந்து இந்த புத்தகம். இதே மாதிரியான ஒரு ஜானரில் வந்து சோலைமலை இளவரசி அப்படிங்கிற அந்த ஜான்ராவில் கல்கி அவர்கள் எழுதியிருப்பார். புத்தகம் பற்றின ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஸோ நான் லிங்க் கொடுக்குறேன், போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் அதே மாதிரி தான் ஒரு சைடு ஆஃப் லவ் ஸ்டோரி வந்து போயிட்டே இருக்கும். சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரி போகும். அதே பேரலாக வந்து ஒரு ராஜாக்கள் அந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரியும் வந்து பேரலாக போகும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த புத்தகம். பிடிச்சிருந்தா வந்து நீங்களும் வாங்கி படித்து பாருங்கள். அதே மாதிரி தான் இந்த ஒரு மாடர்ன்லேயே லவ் ஸ்டோரி, நமக்கு நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரி, அதே மாதிரி ராஜாக்கள் நடந்த ஒரு லவ் ஸ்டோரி ரெண்டுத்தையும் வந்து லிங்க் பண்ணுற மாதிரி இந்த கதையை வந்து கொண்டு போயிருப்பாங்க. இந்த புத்தகம் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு தான், செகண்ட் பார்ட்டு இன்னும் வந்து வெளியிடலை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரைட்டர் வந்து இதுதான் இவனுடைய முதல் புத்தகம் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ஸோ இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா கட்டாயம் வாங்கி படித்து பாருங்கள். ரொம்ப எளிமையாக இருக்கும். இதை படிக்கிறதுக்கு நிறைய நூல்கள்லாம் படிக்கணுமான்னு அவசியம் இல்லை. ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ரொம்ப எளிமையான தமிழை தான் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். நன்றி.